என்ன
என்னை ரொம்ப டென்ஷன் ஆக்குற நீ. என்ன
நீ என்ன ரொம்ப டென்ஷன் ஆக்குற? வீட்டில் என்ன பொருள் இருக்குது ஏது பொருள் இருக்குதுன்னு கவனிக்காத நீ பாட்டு போகிற.
என்ன இது வீட்டில் என்ன பொருள் இருக்குது ஏது பொருள் இருக்குதுன்னு?
ஆ என்னெல்லாம் நீ சாவி கேட்கணும்.
சாவி நீ தான் சொன்னல உன் மருமகிட்ட சாவி இருக்குதுன்னு.
ஆ ஆ சாவி இருக்குதுன்னு சொன்னேன்.
ஆ
ஆ பீரோ சாவி எடுத்து போனேன்ல.
பீரோ சாவி ஏன் என் உயிரை வாங்குற? இங்கேருந்து எவ்வளோ தூரம் தெரியுமா போனோம்? பூந்தமல்லி வரைக்கும் போயிட்டோம். பூந்தமல்லி பைபாஸ் வரைக்கும் போயிட்டோம்.
எனக்கு இந்த ஃபோனு வர ச
அந்த லாஸ்ட்டாக போய் திரும்பி வரோம் வரணும். பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு கிட்ட போயிட்டோம் நாங்கள்.
இந்த ஃபோனு வர என்னை சதி பண்ணிடுச்சு.
என்ன சதி பண்ணுச்சு?
நான் சாமான் தேய்ச்சிட்டு அப்புறம் போய் குளிக்கலான்னு சொல்லிட்டு போய் பைய எடுத்தால் பையில் இருக்குது சாவி.
ஆ ஆ
ம் ஐயோ என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
ஷோ என்னை காண்டு ஏத்துற நீ. ஆனால் வர்ற ஆத்திரம் எனக்கு அப்படியே அந்த வெறி எனக்கு.
உனக்கு அப்படியே அந்த வெறியா? எனக்கு எவ்வளோ இருக்கான், உடம்பே ஆடி போச்சு எனக்கு.
ஆ என்ன உனக்கு என்ன இருக்கான்? ஆ இப்போ இங்கேருந்து பூந்தமல்லி தூரம் நான் கார் ஓட்டின்னு போயிட்டு வரேன் நானு.
இவ்வளோ தொலைவு போகிறாங்களே அப்படின்னு. ம் ஆ
ஆ ரிட்டன் வானா எவ்வளோ வெறியாக இருக்கும் எனக்கு.
உனக்கு உனக்கு அதுக்கு மேலே எனக்கு பைத்தியக்க பைத்தியக்காரிசியா என்னை ஆக்கிட்ட நீ.
பைத்தியக்காரிசி யார் நான்?
என்ன? ஆமாம்,
மற்ற நேரத்தில் சாவி அங்கே இருக்குதா, சாவி இங்கே இருக்குதா, அதை செக் பண்ணு, இக்கு பண்ணு, புக்கு பண்ணுன்ப. போகிறேன்னு தெரிஞ்சு தெரியாது உனக்கே சாவி கொடுக்கணும்னு அறிவில்லை.
எனக்கு ஞாபகமே இல்லடி, ஞாபகமே இல்லை.
என்னது ஞாபகமே இல்லடி.
கிளம்புடி கிளம்புடின்னு சொல்ல பார்த்து நீ குழந்தை தூக்கின்னு போட்ட வே வேகமாக. ஆ
பின்ன கடுப்பு ஏற்றி கிடக்குற. காசு இல்லாத குறைக்கு தானே வீட்டில் இருக்க காசை போய் எடுத்துன்னு வரலான்னு சொல்லிட்டு நான் கிளம்புனேன். நான் வெறி ஏற்றி கிடக்குற.
ஆ நான் வெறியேத்துறேனா உன்னை?
பின்ன நீ தான் வெறி ஏற்றி கிடக்குற வீட்டில் உக்காந்துங்கன்னு.
ஆ நல்லா இருக்குதுடி உன் நாயம். நீ போகிறவ என்னை கேட்கணும்ல.
என்னன்னு கேட்கணும்.
ஆ
நீ என்ன சொன்ன? சாவி அவகிட்ட சின்ன மருமகிட்ட இருக்குன்னு. சரி இருக்குதே, சரி போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புனேன். நான் போய் முக்கால்வாசி தூரம் போயாச்சு. அங்கேருந்து திருவள்ளூர் நான் பத்து இருபது கிலோமீட்டர் தான். ஃபோன் அடிக்கிறேன், சாவி என்கிட்ட இருக்குது, சாவி என்கிட்ட இருக்குதுமா, வாமா வாமா வாமான்னு.
என்ன சாவி உங்கள்கிட்ட
அவ்வளோ தூரம் போ டீசல் போட்டுமாண்ணே. யார் உங்கள் அப்பா நான் காசு தருவான்?
எங்கள் அப்பன் காசு தருவானா உனக்கு?
ஆ பின்ன
ம்
காண்டி ஏற்றிங்க கிடக்குற.
நான் ஒன்றும் காண்டி ஏத்துறேனா?
விலைவாசி என்ன விலைவாசி விற்குது? ரிட்டன் வாமா ரிட்டன் வாமான்ற. மற்ற நேரத்தில் சாவி எடுத்து பத்திரமா வை, கட்டை பை உள்ள சுருட்டி வை, அங்கே வை இங்கே வைன்றது.
எனக்கு தான் ஞாபகம் இல்லை.
எனக்கும் ஞாபகம் இல்லை. நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கிறேன். உனக்கு என்ன டென்ஷனு?
உங்கள்
உனக்கு என்ன டென்ஷனு கேட்குறேன் நான்.
உங்கள் டென்ஷனே தான் எனக்கு டென்ஷன் ஏறுது.
ம் ஏறும்.
என்ன ராத்திரி அவ்வளோ நேரம் தூங்கவே இல்லை.
ஏன் ஏன் தூங்கலை?
நானா முதல்ல வைக்க போகிறேன்.
நாங்கள் முதல் வைக்கிறோம்.
எவ்வளோ?
நீ வயசானவ, நீ என்ன பண்ணோம்? நம்ம சாப்பிட்டோமா, ஏதோ ஒரு கை குழந்தை கையில் இருக்குதா, அந்த குழந்தைய பார்த்தோமா, அந்த மைண்ட் செட்டில் மட்டும் தான் நீ இருக்கணும். எல்லாத்தையும் எடுத்து உன் மைண்ட் செட்டில் போட்டுக்கினான்னா அப்போ என்ன ஆகும்?
ராத்திரி அந்த பொ பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த பொண்ணு தூங்கலை.
பிபி ஆகும், பிபி ஆகும், நெஞ்சு அடைக்கும். இதெல்லாம் தேவையா உனக்கு? நெஞ்சு வலிக்கும். எதுக்கு உனக்கு ப்ரெஷர் ஏற்றிக்கிற? இந்த வயசில் பிபி எல்லாம் வேணுமா? பிபி வந்தால் சுகர் வரும், சுகர் வந்தால் நெஞ்சடைப்பு வரும். இதெல்லாம் ஏன் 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 என்ன ப்ரெஷர் ஏற்றுற நீ? எனக்கு இதெல்லாம் வந்துடும் போல் பயமாகுது.
உனக்கு பிசுறு ஏற்றுறேன் நான்.
பின்ன
ம்
உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் எங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், கடன் இருக்கும், வெளியே கடன்காரங்க இருப்பாங்க, ஃபேமிலி பிரச்சனை இருக்குது, நிறைய இருக்குது ஃபேமிலியில். பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், பசங்களுக்கு ஹாஸ்பிட்டல் பார்க்கணும், பசங்களுக்கு நல்லது கெட்டது செய்யணும், எல்லாம் நாங்கள் தான் பார்க்க போகிறோம். நான் என்னன்றேன்னா, வயசாயிடுச்சா இவனுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் பாரு. நடுவில் எங்களை போட்டு ப்ரெஷர் ஏற்றாத.
உங்களை என்னடி பிசு பிசுறு ஏற்றுறேன் நான்? பிசுறே என்ன ஏற்றுறேன் உங்களை?
பிஸ்ட்டு பிஸ்ட்டுன்ற அந்த பிஸ்ட்டு தான் எங்களுக்கு ஏற்றாதன்றேன்.
என்ன வந்து உங்களை ஏற்றுறேன் நான்?
உனக்கு எதனா ஒரு வேலை சொல்கிறோமா, அதை மட்டும் கரெக்டாக செய், சரியா?
அப்போ நீ சொல்கிற வேலை நான் செய்யணும்.
ஆமாம், நான் சொல்கிற வேலையை சின்ன சின்ன வேலையை மட்டும் செய், பெரிய பெரிய வேலைகளை நீ வராத, சரியா?
ஆ ஆ நல்லா இருக்குதே நாயம்.
ம், நல்லா இருக்குது நாயம்.
ம்
தலையை மட்டும் ஆட்டி கிடப்ப, நல்லா இருக்குது நாயம். ம் ம்
நல்லா இருக்குதே நாயம். இந்த துணி ஊச நாற்றம் அடிக்குது. இது துவைச்சு ஐயோயோ.
ஊசு நாத்த. நான் உன்னை என்ன சொன்னா நீ என்ன சொல்லி கிடக்குற? ஊச நாத்தடிக்குது, உச்சா நாத்தடிக்குது, இதெல்லாம் பின்ன பனிக்காலத்தில் எப்படி இருக்கும்?
இந்த.
மழை காலம் ஃபுல்லாக ஊச நாத்தடிக்குது, உச்ச நாத்தடிக்குதுலாம் எங்களுக்கு தெரியாதா? உன் கதையை மட்டும் இப்போ தான் சொன்னேன் நான், உன் கதையை மட்டும் பாருன்னு வெறியாத்தாத.